இந்த வீடியோவில் நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான த்ரோபேக் ஸ்டோரியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, 80ஸ்ல ரொம்ப பிரபலமான இயக்குநர்கள் ஒருவரான பாக்கியராஜ் சார் அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆக்சுவலாக அவர் கோயம்புத்தூரில் வந்துட்டு சென்னைக்கு வந்துட்டு ஒரு நடிகர் ஆகணும், ஒரு ஹீரோ ஆகணும் அப்படிங்கிற ஆசையில் தான் சென்னைக்கு வந்திருக்காரு. ஸோ வந்து பார்க்கும்போது அவரோட சோடாப்படி கண்ணாடி, ஹேர் ஸ்டைல் வந்து பார்க்கும்போது நம்ம நடிகர் ஆக முடியாது, நம்ம வேறு ஏதாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி வந்துட்டு ஒரு இயக்குனர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் கதைகள் தெரியும், அதில் இயக்குனர் ஆகலாம்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த டயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பாரதிராஜா சார் தான் வந்து மிகப்பெரிய டேரக்டர். ஸோ அவர்கிட்ட போயிட்டு இவர் வந்து உதவி இயக்குனராக ஜாயின் பண்ணிட்டார். ஜாயின் பண்ணிட்டு சின்ன சின்ன ஸ்கிரிப்ட் எழுதுறது, அவர் ஹெல்ப் பண்ணுறது, அந்த மாதிரி வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. ஒரு டைம் என்னாச்சு அப்படின்னா, அந்த லைட்மேனுக்கு வந்து பாரதிராஜா சார் சேலரி தரலன்னு சொல்லிட்டு அவன் வந்து ஃபியூஸை பிடிங்கிட்டு போயிட்டானா. ஸோ இந்த மேட்ரு வந்து பார்த்தீங்கன்னா பாக்யராஜ் சாருக்கு வந்து தெரியாது. இவர் வழக்கம் போல் பாரதிராஜா சார்கிட்ட போயிட்டு சார் எல்லா வேலையும் முடிச்சிட்டார் சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ வந்து அவர் பயங்கரமாக திட்டிருக்காரு. ஸோ ஈவினிங்கை பார்த்தீங்கன்னா மற்ற இயக்குனர்லாம் ரூமுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒன்று திட்டுன்னு வந்து பாரதிராஜா சார் ரொம்ப வருத்தப்பட்டார் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாரும் சேர்ந்ததுக்கப்புறம் அவர் வந்துட்டு இது பண்ணிட்டு சரி ஓகே நான் இனிமேல் ஊருக்கு போகலன்னு சொல்லிட்டு மறுநாள் ஷூட்டிங் ஸ்பாட்க்கு வந்துட்டு பாரதிராஜா சாருக்கு வந்து குட் மார்னிங் சொல்லியிருக்காரு. அப்போ அவர் சொல்றாரு, எனக்கு என்ன நீ குட் மார்னிங் சொல்கிற, உன்னை திட்டுக்கு தான் எனக்கு உரிமை இல்லையா அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. இதை கேட்டாங்கன்னா பாரதிராஜா சார் ரொம்ப கண் கண் எழுதிட்டாராம். ஸோ அதுலேருந்து அவர் விட்டு அவர் போகவே இல்லை. ஸோ அன்றைக்கி மட்டும் அவர்கிட்ட காசு இருந்துச்சுன்னா நம்ம ஒரு நல்ல இயக்குனரை மிஸ் பண்ணியிருந்திருப்போம்.